அத்தா உன் அடியேனை அன்பலார்த்தாய் அருள் நோக்கல் தீர்த்த நீராட்டி கொண்டாய். அத்தா உன் அடியேனை அன்பலார்த்தாய் அருள் நோக்கல் தீர்த்த நீராட்டி கொண்டாய். எத்தனையும் அரிய நீ எளியானாய் இணையாண்டு கொண்டிறங்கி ஏற்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயனாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் அன்றோ. இத்தனையும் எம் பரம ஐயா ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே, எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் என்பது சுவாமியை பார்க்கின்ற பொழுது அவரவர் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட வேண்டும். இறைவன் அடியாரை நோக்கினான் என்று பொருள். இல் கண்ணீர் வரவில்லை என்றால் நாம் தான் சுவாமியை பார்க்கின்றோம் என்று பொருள். திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம்.